வணக்கம். அதாவது நம்ம அந்த செப்டம்பர் 13 தலைவரோட அந்த தேர்தல் பிரச்சார பேரணியை துவங்கியிருக்காப்புல, அந்த மக்கள் சந்திப்பை துவங்கியிருக்காங்க. அதனுடைய வரவேற்பும் அதற்கு மக்கள் கொடுத்த ஆதரவையும் பற்றி இன்றைக்கி நம்ம பேசுவோம். ஆதரவு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்லி தெரிய வேண்டியதில்லை. மிக பிரம்மாண்டமான வரவேற்பு, எங்கு பார்த்தாலும் மக்கள் தலை, அவ்வளோ பெரிய ஆதரவு. இதை யாருமே நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டாங்க. உண்மையிலேயே சொல்லப்போனால் நம்ம தலைவர் கூட இந்த அளவுக்கு ஒரு கூட்டம் வரும் அப்படிங்கிறத நினச்சி பார்த்துருக்கவே மாட்டாங்க. அவ்வளோ ஒரு எங்கே பார்த்தாலும் மக்கள் கூட்டம், அவ்வளோ ஒரு சந்தோஷம் மக்களுக்கு. இதெல்லாம் எதனால வருது இந்த கூட்டம் அப்படின்னு சற்று நல்லா சிந்திச்சு பார்க்கணும். உண்மையிலே இதெல்லாம் வந்து மாற்றத்துக்கு தான் வருது. இதெல்லாம் சும்மா ஏதோ பல பேர் சொல்கிறாங்க, நடிகர்களை பார்க்க கூட்டம் வரும், நயன்தாராவை இறக்கி விட்டாலும் கூட்டம் வரும். அதெல்லாம் சும்மா அவங்களுடைய வைத்தறிச்சலை வந்து இப்படிலாம் வெளியே காமிச்சிக்கிறாங்க. அதெல்லாம் உண்மை கிடையாது. இது வந்து தலைவர் மேலே உள்ள அன்பு. எப்படி இந்த 40-50 வருஷமாக இந்த திமுக அதிமுக மேலே உள்ள கோபத்தை வந்து இந்த 2026 காட்டணும், இதை வெளிப்படுத்தணும் அப்படின்ட்டு மக்கள் ஒரு பல நாளோட கோபத்தோட வெளிப்பாடு தான் இது. தேடி தேடி வர்றாங்க. என்ன சார் என்ன கொடுத்துட்டாங்க அப்படி? எலெக்ஷனுக்கு தேர்தலில் நிற்க போகிறேன்னு அறிவிச்சது தான். எவ்வளோ பெரிய ஆதரவு. மக்கள் வந்து ஏதோ ஒரு ஏக்கத்தில் இருந்தது மாதிரி தெரியல. யாராவது நம்மளை காப்பாற்ற வரமாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தோடு இருந்தது மாதிரி தெரியுது சார். அவ்வளோ பெரிய மக்கள் எழுச்சி, நாங்கள் கண்டிப்பாக ஓட்டு போடுவோம் அப்படின்னு வராங்க. அவ்வளோ பெரிய ஆதரவோடு வராங்க. இதெல்லாம் வந்து சும்மா வேடிக்கை பார்க்க வர கூட்டம் தான். சும்மா ஒரு வெற்று விளம்பரத்துக்காண்டி பேசிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நீர்த்து போகணும் அப்படிங்கிறதுக்காண்டி ஒரு கெட்ட எண்ணங்களோட பேசுகிறது தான் இது. நான் உண்மையிலேயே அதெல்லாம் இல்லை சார். எல்லாருக்குமே வந்து ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது சார். யாராவது வந்து நம்மளை காப்பாற்றிட மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு பெரிய எதிர்பார்ப்போட மக்கள் இருக்காங்க சார். அதனுடைய வெளிப்பாடு தான் சார் இந்த 2026 தேர்தல். அதில் தான் சார் நடக்க போகுது. தலைவரை வந்து நைட்டு அங்கே 10 மணிக்கு 11 மணிக்கு 10:40க்கு பேசுகிறேன்னு சொன்னார். காலைல 6 மணிலேருந்து கூட்டம் திமு திமு நிற்கிறான் சார். ஏர்போர்ட்டில் அவ்வளோ கூட்டம் கூடுறான். நைட்டு 7 மணிக்கு பெரம்பலூரில் மீட்டிங் சொல்கிறாரு. நைட்டு 2 மணி வரை வெயிட் பண்ணுறான் சார். இதெல்லாம் எதுக்காண்டி, ஏன் எதுக்காண்டி நிற்கணும்? இந்த ஆட்சிகளெல்லாம் அப்புறப்படுத்துறதுக்கு தான் சார் நிற்கிறான். வேறு என்ன காரணமாக இருக்க முடியும்? இதெல்லாம் சும்மா உட்காந்து டிபேட் ஷோக்குள்ள உட்காந்து சும்மா அவங்கவுங்க அரிப்புக்கு திமுக காரன் கொடுக்குற காசுக்கும் எலும்பு துண்டுக்கும் சும்மா உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் உண்மை இல்லை சார். இது வந்து 2014 இந்தியாவிலேயே இந்த காங்கிரஸை அப்புறப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு மோடி அலை வீசுது, மோடி அலை வீசுதுன்னு சொல்லிட்டு இந்தியா பூரா பிரச்சாரம் பண்ணாங்க. அது அந்த மோடி அலை உண்மையிலேயே வீசுச்சோ என்னமோ தெரியாது. ஆனால் அதனுடைய ஆட்சி மாறிடுச்சு, மோடியும் ஆட்சி அமைச்சார். ஆனால் வந்து இன்னைக்கு உண்மையிலே 2026 தளபதி அலை வீசுது சார். விஜய் சாரால் எங்கே பார்த்தாலும் மக்களுடைய எண்ணங்கள் பூரா, மக்களுடைய பேச்சு பூரா தளபதியை பற்றி தான் சார் இருக்குது. இந்த திமுகவையும் அதிமுகவையும் அப்புறப்படுத்தியே ஆகணும் அப்படின்னு ஒரு நல்ல குறிக்கோளோட மக்கள் செயல்பட்டு இருக்காங்க. இது கண்டிப்பாக 2026 எதிரொலிக்கும் சார். அவ்வளோ பெரிய கூட்டம், அவ்வளோ பெரிய வரவேற்பு, இதெல்லாம் பார்த்ததில்ல சார். அதே மாதிரி அவர் பேசின பேச்சுக்கள் எல்லாத்துலேயுமே சரியான பேச்சு சார். நல்ல ஒரு தீர்வு நோக்கி போகிற கட்சியாக இருக்குது. மக்கள் அதெல்லாம் எதிர்பார்க்குறாங்க. இப்படித்தான் நாங்கள் எதிர்பார்த்தோம். நாங்கள் 1000 ரூபாயை எதிர்பார்க்கல. நீங்கள் 1000 ரூபாயை கொடுத்துட்டு ஓசின்னு சொல்கிறது, பஸ்ஸில் ஓசி பஸ்ஸில் போகிறோம், ஓசி பஸ்ஸில் போகிறோம்னு சொல்லிட்டு குத்தி காட்டுறது, இந்த மாதிரி இதுகளெல்லாம் மக்கள் எதிர்பார்க்கணும். நாங்கள் உழைச்சி சாப்பிட்றதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம், எங்களுக்கு வேலையை கொடுங்கன்னு தான் கேட்குறாங்க. அந்த விஷயத்தை விஜய் தர்றேன்னு சொல்கிறாரு சார். நான் தர்றேன், நீங்கள் உழைக்கிறதுக்கு ரெடியாக இருங்க, உங்களுக்கு நான் வேலையை நான் ரெடி பண்ணி தர்றேன், எல்லா மக்களுக்கும் வேலை கொடுக்குறேன்னு சொல்கிறாரு சார். அதனால் செப்டம்பர் 13 நடந்த பேரணி மிகப்பெரிய வெற்றி சார். மக்கள் சந்திப்பு இது மிகப்பெரிய பேசுபொருளாக இருக்குது. இது மிகப்பெரிய வெற்றி. இந்த மாதிரி ஒவ்வொரு சனிக்கிழமையும் எதிர்கட்சிகளையும் ஆளுங்கட்சிகளையும் கதற விட்றதே அடுத்து வேலையாக இருக்க போகுது. அடுத்த 3 மாதம் உண்மையிலேயே டிவிகேயை பற்றி தான் மொத்த ஊடகமும் மொத்த தமிழக மக்களும் பேச போகிறாங்க. அடுத்து 2026 எலெக்ஷனில் வந்து இது கண்டிப்பாக ஓட்டாக மாறும், நிச்சயம் வெற்றி பெறுவோம் சார். கண்டிப்பாக பாருங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.